அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 4/1/2024 வியாழக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் லட்சத்தீவு, மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி முதல் கேரளா, கர்நாடகா வரை, அதாவது கடலோர பகுதிகள் வரை நீண்ட சுழற்சியாக நீடிக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு நீண்ட சுழற்சியாக நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்னர் எவ்வாறு அதாவது இந்த காற்று சுழற்சி அமையும் என தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. அதாவது மண்டலம், தீவிர மண்டலம் அல்லது புயலாக, அதாவது புயல் என்றால் அதனுடைய நகர்வு மற்றும் தீவிரம் எங்கே கரையை கடக்கும் என ஓரளவு அதாவது அறிவிக்க முடியும். காற்று சுழற்சி என்பதால் தினசரி, அதாவது காற்று சுழற்சி என்பதால் தினசரி மாற்றம், அதாவது தினசரி கூட அல்ல, மணிக்கு ஒரு முறை மாற்றம் அடைகிறது. இதன் காரணமாக அறிவிக்க முடியவில்லை. குறிப்பாக தமிழகத்தில் அதாவது இதன் காரணமாக காற்று சுழற்சியின் நகர்வு, அதாவது நகர்வு குறித்து அறிவிக்க முடியவில்லை. தமிழகத்தில் எந்த ஒரு தனியார் வானிலை ஆய்வாளர்கள் மற்றும் இந்திய வானிலை மையத்தால் கூட கணிக்க முடியாது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அதற்கு அடுத்தபடியாக அந்தமானுக்கு தெற்கு கடலில் உருவான காற்று சுழற்சியானது அதாவது மேற்கு நோக்கி நகர்ந்து உள்ளது. இது ஜனவரி 8ஆம் தேதி வரை இலங்கைக்கு தெற்கு பகுதி நோக்கி நகரக்கூடும். அதன் பின்னர் ஜனவரி 9, 10 தேதிகளில் நீண்ட சுழற்சியாக நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 11, 12 தேதிகளில் அரபிக்கடல் சென்று 13ஆம் தேதி வாக்கில், அதாவது 12 அல்லது 13ஆம் தேதி வாக்கில் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. ஜனவரி 10 முதல், அதாவது ஜனவரி 10ஆம் தேதி அல்லது 11ஆம் தேதி மீண்டும் அந்தமானுக்கு தெற்கு கடலில் புதிய காற்று சுழற்சி உருவாகி அது மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 13ஆம் தேதி வரை அது மேற்கு நோக்கி நகரலாம். அதன் பின்னர் எப்படி நகரும் என ஆய்வில் உள்ளது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். தினசரி நம்முடைய சேனலுடன் இணைந்திருந்து வானிலை எப்படி இருக்கும் என அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல வட மாநிலங்களில் உயர் அழுத்தம் நீடிக்கிறது. அதே போல தென்னிந்திய மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. ஜனவரி 8, 9 தேதிகளில் பாகிஸ்தானுக்கு மேற்கத்திய இடையூறு வரக்கூடும். அதன் பின்னர் குறிப்பாக 10ஆம் தேதி இந்திய நிலப்பகுதிக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரபு நாட்டு பகுதியிலிருந்து, அதாவது குறிப்பாக அரபு நாட்டிலிருந்து ஓமன் கடல் பகுதிக்கு வரும் உயர் அழுத்தம் அதன் பின்னர் 12ஆம் தேதி வரை கிழக்கு நோக்கி நகரக்கூடும். 13ஆம் தேதி இந்திய பகுதிக்குள் அதாவது நிலப்பகுதிக்குள் வர சாதக சூழல் தென்படுகிறது. நேற்று மகாராஷ்டிராவில் மதிய நேரத்தில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ரிக்டர் அளவுகோலில் 3.7 பதிவாகியுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக அதாவது மேகாலயாவிலும், அதாவது இன்று அதிகாலை நேரத்தில் மேகாலயாவில் 1 மணி அளவில் லேசான நிலநடுக்கம் குறிப்பாக ரிக்டர் அளவில் 2.20 என்ற அளவில் பதிவானது. ஜம்மு காஷ்மீரிலும் இன்று அதிகாலையில் லேசான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றது. அதே போல் ஜப்பானிலும் நேற்றும், அதாவது ஜப்பானில் ஜனவரி 3ஆம் தேதியும் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இன்று அதிகாலையில் கூட பல்வேறு இடங்களில் நிலநடுக்கம் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக அடுத்து வரக்கூடிய ஒரு வார காலத்திற்கு, அதாவது 13ஆம் தேதி வரையிலுமே சற்று எச்சரிக்கையுடன் அடுத்த ஒரு வாரம் பாதுகாப்பாக இருக்கவே அறிவுறுத்தப்படுகிறது. ஜப்பான் வாழ் தமிழர்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தல். அதே போல் இன்று அதிகாலை நேரத்தில் ராஜஸ்தான், பஞ்சாப், பீகாரில் கடும் மூடுபனி நிலவி இருக்கக்கூடும். பெரும்பாலும் வட மாநிலங்களில் குளிரின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். நாளை அதிகாலையில் கூட ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், பஞ்சாப், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஒடிசா, ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், சிக்கிம், அசாம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் பனியின் தாக்கம், அதாவது குளிரின் தாக்கம் அதிகாலையில் அதிகமாக இருக்கக்கூடும். இரவு, நள்ளிரவு அதிகாலையில் அதிகமாக இருக்கும். ஓரிரு இடங்களில், அதாவது வட மாநிலங்களில் ஓரிரு இடங்களில் மழையின் தாக்கமும் பதிவாகக்கூடும். தமிழகத்தில் கூட இன்று அதிகாலையில் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், கடலோர பகுதியில் ஒட்டிய இடங்களில் ஓரிரு இடங்களிலும் மூடுபனி பதிவாகி இருக்கக்கூடும். இருந்த போதிலும் தமிழகம் முழுவதும் குளிரின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். அதே போல் வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் அடுத்த 24 மணி நேரத்தில், குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்தில் மழைப்பொழிவு எங்கே என பொறுத்த மட்டில் ஜனவரி 4ஆம் தேதி பொறுத்த மட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. அதே வேளையில் அதாவது வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. அதே போல் ஜனவரி 5, 6 தேதிகளில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலான இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும், அதாவது ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பரவலாக கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதே போல் அதாவது அடுத்த 3 நாட்கள் தமிழகத்தில் மழை தொடரும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதே போல் ஜனவரி 7, 8 தேதிகளில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலிலும் குறிப்பாக பரவலாக மழை பதிவாகும். ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும். அதாவது மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதே போல் ஜனவரி 9, 10, 11, 12, 13 தேதிகளில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை பொழியும், பரவலாக மழை பொழியும். ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாக சாதக சூழல் தென்படுகிறது. பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதாவது பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு தீவிரம் அடையும் என்பதால் தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு பயனடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த 24 மணி நேரத்தில் கர்நாடகா கடலோரம் மற்றும் கேரளாவில் பரவலாக மழைக்கு வாய்ப்புள்ளது. பரவலாக மழை பொழியும். உள் கர்நாடகாவில் ஓரிடங்களில் மழை பொழியும். இலங்கை பொறுத்தமட்டில் தென் மாகாணங்களில் மட்டும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை தொடரும். பிற மாகாணங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே தொடரும். ஆங்காங்கே லேசான மழை பதிவாகும். ஜனவரி 5, 6 தேதிகளில் கூடுதல் பரப்பில் மழை பொழியும். ஜனவரி 7, அதாவது ஜனவரி 7, 8 தேதிகளில் இலங்கை முழுவதும் அநேக இடங்களிலும் லேசானது முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஜனவரி 9, 10, 11, 12, 13 தேதிகளில் இலங்கை முழுவதும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை காரணமாக முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக கிழக்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் முன்னெச்சரிக்கை தேவைப்படும். அது தேவைப்படும் என்பதால் பாதுகாப்பாக இருக்க இலங்கை தமிழர்களுக்கு வேண்டுகோள். அதே போல மலேசியா மற்றும் சிங்கப்பூரிலும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை தொடரும். ஜனவரி 5, 6 தேதிகளில், அதாவது ஜனவரி 5, 6 தேதிகளில் தீவிரமடையும் மழைப்பொழிவு. கடல் சார்ந்த அலைவுகள் பொறுத்தமட்டில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் எம்ஜேஓவின் தாக்கம் அது சற்று கூடுதலாக இருக்கிறது. அதே போல் அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், வங்கக்கடல் உள்ளிட்ட பகுதிகளிலும் எம்ஜேஓவின் தாக்கம் நீடிக்கும். ஜனவரி 10ஆம் தேதி பொறுத்தமட்டில் 10ஆம் தேதிக்கு மேல் அரபிக்கடலில் ராஸ்பி அளவின் தாக்கம் வரக்கூடும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வழங்கும் ஆய்வறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு தீவிரம் அடையும் என்பதால் தினசரி நம்முடைய சேனலுடன் இணைந்திருந்து வானிலை அறிக்கை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்கள் பொறுத்தமட்டில் குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு பகுதிகள், தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடலில் காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இரு கடலிலும் காற்று சுழற்சி நீடிப்பதால் எச்சரிக்கையுடன் ஆழ்கடலுக்கு செல்லும் மீனவர்கள் எச்சரிக்கையுடன் மீன் பிடிக்க செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.